தலைமுடி எதனால் நிறைய ஏற்படுகிறது அப்படின்ற கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ சின்ன வயசில் இருக்கவங்களுக்கும் தலைமுடி வந்து நிறைய ஏற்படுகிறது, இது என்ன காரணமாக இருக்கும், இது ஏதாவது வந்து உடலில் ஏதாவது மாற்றம் ஏற்பட்டதுனால இந்த நரைமுடி வருகிறதா, இதுக்கு உங்களுடைய வாழ்வியலில் அனுபவத்தில், ஏன்னா உங்களுக்கும் தலைமுடி நிறைய நரைச்சி போயிடுச்சு, ஸோ அதனால் வந்து உங்களுடைய அனுபவம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் விரதம் இருக்கிறதுனால தலைமுடி நரைக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. இதை பற்றின என்னுடைய அனுபவ பதிவாக இப்போ நாம் பார்க்கலாம். நல்ல ஒரு அருமையான ஒரு கேள்வி. விரதம் இருந்தால் தலைமுடி நரைக்குமா? எதனால் தலைமுடி நரைக்கிறது? இளம் வயதில் இருக்கிறவங்களுக்கே தலைமுடி நரைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிங்கும்போது கண்டிப்பாக நம்ம எந்த பதிவு நாம் சொன்னாலுமே அந்த பதிவு நம்மளுடைய அனுபவத்திலிருந்து தான் நம்ம இது வரைக்குமே வந்து தந்துட்டுருக்கோம். அதே போல் இப்போ இந்த கேட்ட கேள்விக்கும் நம்மளுடைய முழுமையான அனுபவத்தையே நம்ம வந்து இப்போ நம்ம பதிவாக தரலாம். ஏன் அப்படின்னா நம்மளுடைய தலைமுடி எந்த அளவுக்கு முழுமையாக நரைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே பழைய காணொலிகள்லேயே நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஏன் அப்படின்னு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த உணவு இல்லாமல் வாழலாம், நீரை உணவாக எடுத்துக்கொண்டு காற்றை உணவாக எடுத்துக்கொண்டு வாழலாம் அப்படிங்கிற வாழ்வியலுக்கு வரும்போது அப்போ உடலில் பல்வேறு மாறுதல்கள் ஏற்பட்டுச்சு, நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டுச்சு. கண்ணில் இருந்த பாதிப்பு நீங்கிச்சு, உடல் தூய்மையாச்சு, இது மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள்லாம் உடம்புல நிறைய நடந்தது. அப்போ இந்த தலையில் வந்து இந்த வெண்மை நிறம் ஆனது அப்படிங்கிறது அந்த காலகட்டத்தில் தான் ஏற்பட்டுச்சு. ஸோ அப்போ எனக்கெல்லாம் வந்து தலைமுடி சுத்தமாக இருந்திருக்கவே இருக்காது, ஏன்னா சொட்டை ஆயிருக்கணும். ஆனால் இறையர்களால் அது என்னன்னு தெரியல, என் தலைமுடி மட்டும் நரைச்சி போச்சு, கொஞ்சம் முடி தப்பிச்சுக்கிச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு கேட்டோம்னா, தலைமுடி நரைப்பதற்கு முக்கியமான காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பித்தம். அது ஒரு மிக முக்கியமான காரணம். என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். யாருக்கெல்லாம் பித்தம் அதிகமாக இருக்கிறதோ அவர்களுக்கு சீக்கிரமே தலைமுடி நரைக்கும் அப்படிங்கிறது என்னுடைய அனுபவம். நம்ம பாரம்பரிய வைத்தியத்தில் இருக்கிறதுனால பல பேர்த்துக்கு நம்ம பார்க்கும்போது அதுதான் காரணம் அப்படிங்கிறது தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறமேட்டுலாம் வந்து சாப்பாடுல ஊட்டச்சத்து பற்றாக்குறை இப்படிங்கிறதெல்லாம் அடுத்ததில் தான் இருக்குது. முதல்ல பித்தம். பித்தம் எதனால் சுரக்குது அப்படின்னா பயம், பதட்டம், கோபம், டென்ஷன் இந்த மாதிரி வந்து அதிகமாக இருக்கும் பொழுது இந்த உடம்பு அதிகமான வெப்பமாகும். இது வெப்பம் ஆகும்போது என்ன ஆகும்னா அந்த பித்தம்ங்கிறது வந்து அதிகமாகும் பொழுது தலைமுடி நரைக்கிறதுக்கு மிக முக்கிய காரணமாகும். அதாவது கபால சூடு அப்படின்னு நம்ம சொல்லுவோம் நம்ம பாரம்பரிய வைத்தியத்தில். அந்த கபால சூடு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும் பொழுது இந்த தலைமுடி நரைக்கும். சரி, நமக்கு எதனால் தலைமுடி நரைச்சிச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இவங்க கேட்டது விரதம் இருந்தால் தலைமுடி நரைக்கும் அப்படின்னா, நீங்கள் விரதம் இருக்கும்போது உங்கள் உடல் அதிக வெப்பத்தில் இருக்கும்.
அதாவது ஒரு நாள் விரதம் இருக்கிறோம், 2 நாள் விரதம் இருக்கிறோம், இல்லை 3 நாள் இருக்கிறோம், இல்லை சஷ்டி விரதம் சில பேர் 6 நாள் இருக்கிறோம் அப்படின்னா அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அந்த காலம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து திருப்பி பழையபடி உணவு முறைகளை எடுத்துக்கும் போது உங்களுக்கு இந்த உடல் வந்து சமநிலைக்கு வந்துடும். ஆனால் எனக்கு ஏற்பட்ட ஒரு மாற்றம் என்ன அப்படின்னா, நான் தொடர்ந்து உணவு இல்லாமல் இருந்துட்டு இருக்கும் பொழுது அதிகப்படியான வெப்பம், அதிகமாக வெப்பம் வெளியே சொல்ல முடியாது அந்த அளவுக்கு. சில நேரங்கள் வந்து இந்த வெப்பம் 2 விதமாக தெரியும். கையில் தொட்டு பார்த்தோம், உடம்பெல்லாம் தொட்டு பார்த்தோம்னா தக தக தகன்னு எரியும். இது ஒரு விதமான வெப்பம் இருக்கும். இன்னொரு வெப்பம் பார்த்தீங்கன்னா அகத்துக்குள்ளேயே வந்து வெப்பம் அப்படியே கொதிக்கும். ஆனால் வெளியே தொட்டு பார்த்தா தெரியாது. சில நேரம் நம்ம உட்காந்துருக்க இடத்துல பக்கத்தில் யாராவது உட்காந்தாங்க அப்படின்னா வெப்பம் அதிகமாக இருக்குன்னு எந்திரிச்சு போயிடுவாங்க, அப்படியெல்லாம் இருக்கும். ஆனால் சில நேரம் உள்ளுக்கு ரொம்ப கொதிக்கும், வெளியே தொட்டு பார்த்தா தெரியாது, பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் தெரியாது. இது வந்து என்ன சொல்கிறது, வள்ளல் பெருமான் சொன்ன அந்த வெப்பத்தில் 2 வகை சொல்லுவாங்க, சுத்த வெப்பம், அசுத்த வெப்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உள்ளுக்குள்ளே வர்றது சுத்த வெப்பமாக இருக்குது, அது வெளியே வரக்கூடிய வெப்பம் அசுத்த வெப்பமாக இருக்கிறது அப்படின்றத வள்ளல் பெருமான் வாழ்வியலில் பழகும்போது தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ எனக்கு அதிகப்படியான வெப்பம் இருந்தது உணவை தவிர்த்து வாழ்ந்த காலத்தினால். அந்த வெப்பத்தை போக்குறதுக்கு எனக்கு பல வழிகள் தெரியல. அப்போ வந்து இனிமா எடுக்கிறது இதெல்லாம் வந்து பழகிட்டு இருந்தேன். ஸோ அந்த காலகட்டத்தில் தொடர்ந்து இருக்கும் பொழுது என்னுடைய தலைமுடி நரைச்சது அப்படிங்கிறது அப்போ தான் நான் அனுபவித்தேன். என்னுடைய பழைய புகைப்படத்தை நான் காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். அதாவது எப்படின்னா 2020 உணவை தவிர்த்து வாழலாம் அப்படிங்கிற வாழ்வியலுக்கு வருவதற்கு முன்பாக என்னுடைய புகைப்படத்தை காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். அப்போ நான் எப்படி இருந்தேன், அப்போ என்னுடைய தலைமுடியெல்லாம் எப்படி இருந்ததுன்னு நீங்கள் பார்க்கலாம். எப்போ இந்த உணவை தவிர்த்து ஒரு வாழலாம், காற்றை உணவாகவும் நீரை மருந்தாகவும் எடுத்து வாழலாங்கிற வாழ்வியலுக்கு வரும்போது அதுக்கப்புறம் என்னுடைய உடல் மாற்றங்கள் ஏற்படும் பொழுது தலைமுடி நரைத்தது அப்படிங்கிறது அப்போ தான் எனக்கு நிறைய தெரிஞ்சிச்சு. அதுக்கு காரணம் முதல் என்ன அப்படின்னா பித்தம். யாருக்கெல்லாம் பித்தம் அதிகமாக இருக்கிறதோ அவர்களுக்கு இந்த தலைமுடி நரைக்கும் அப்படிங்கிறதா உண்மை. ஸோ விரதம் இருக்கிறதுனால மட்டும் தலைமுடி நரைச்சிரும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா விரதம் அப்படின்னு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி குடிச்சிக்கிட்டு 21 நாள் விரதம் இருப்பாங்க, 18 நாள் விரதம் இருப்பாங்க, 12 நாள் விரதம் இருப்பாங்க, 9 நாள் விரதம் இருப்பாங்க, சஷ்டி விரதங்கிற 6 நாள் விரதம் இருப்பாங்க. இதெல்லாம் வந்து ஒரு தடவை எடுத்துட்டு பாடி டீடாக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து பாடி வந்து சமநிலைக்கு கொண்டுட்டு வந்துடுவாங்க. இதனால் வந்து அவங்களுக்கு எந்த பாதிப்புமே வராது. ஏன்னா பாடி வந்து டீடாக்ஸ் ஆகும்போது புது செல்ஸ் எல்லாம் நல்லா உற்பத்தி ஆகும் பொழுது நல்ல உடம்பு வந்து ஆரோக்கியமாயிரும், மனமும் ஆரோக்கியமாயிரும், கழிவுகள்லாம் வெளியே போனதுக்கப்புறம். இதனால் பெருசாக எந்த பாதிப்புமே வராது. யாருக்கு இந்த தொடர் விரதங்கள் இருக்கிறாங்க இல்லையா, அப்போ உடம்புல அதிகமாக அந்த வெப்பம் இருக்கும். அந்த வெப்பத்தை வந்து பாதிப்பு ஏற்படுத்தாத வகையில் நம்ம வந்து அதை எப்படி சரி செய்துக்கணும் அப்படின்னு பழகிக்கிட்டோம் அப்படின்னா இந்த வெப்பம் பாதிக்காது அப்படிங்கிறது நான் கடைசியாக கற்றுக்கிட்டேன். ஸோ ஏன்னா கபால உஷ்ணம் அப்படிங்கிறது அதிகப்படியான பித்தம் இருக்கும் பொழுது இது நரைச்சிக்குச்சு அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால் பித்தம் உடம்புல வந்து தங்காத வகையில், அதாவது வெப்பம் அதிகமாக தங்காத வகையில் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா தலைமுடி நரைக்காது அப்படிங்கிறது முதல் காரணம். அடுத்தது தான் சாப்பாட்டில் தேவையான ஊட்டச்சத்து இல்லை அப்படின்னும் போது நரைக்கிறது அப்படிங்கிறது ஒரு காரணம் நமக்கு வரும். மூணாவது காரணம் முதுமையில் வரக்கூடிய ஒரு நரை அப்படிங்கிறது தான் உண்மை. என்னுடைய அனுபவத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பித்தம் உடம்புல அதிகமாக இல்லாமல் பார்த்துங்க. பயம், கோபம், பதட்டம் இதெல்லாம் இல்லாமல் இன்றைக்கி வாழ முடியுமாங்க அப்படின்னு கேட்டால் கேள்வி கேட்டிருக்காங்க. அந்த கேள்விக்கு அனுபவ பதிலாக சொல்கிறேன், இதுதான் உண்மை. ஸோ அப்போ என்ன பண்ணோம், உடலில் வெப்பம் இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கோங்க. எண்ணெய் தேய்ச்சி குளிக்க ரொம்ப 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 கட்டாயம். இது யாருமே செய்கிறதில்ல, இன்றைக்கி ரொம்ப மறந்துட்டோம். எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, இளநீ குடிக்கிறது, நீர்நிலைகளில் போய் குளிக்கிறது, மோர் குடிக்கிறது, இந்த மாதிரி வந்து நல்ல அந்த பித்தம் உடம்புல இல்லாத வகையில் நம்ம பண்ணிக்கணும். இன்னொன்று வள்ளல் பெருமான் சொன்னது அந்த வளலை வாங்குதல் அப்படின்னு கரிசலாங்கண்ணி பொடியை வச்சு அண்ணாக்கில் வந்து காலையில் எழுந்திரிச்சு பல்லு விளக்கும் போது தடவிட்டோம்னா அந்த கபாலத்தில் இருக்கக்கூடிய அந்த பித்த நீர் வந்து வெளியேறது. இதெல்லாம் பண்ணும்போது இந்த பித்தம் தலையில் நிற்காது, அந்த பித்தத்தினால இந்த பாதிப்புகள்லாம் ஏற்படாது அப்படிங்கிறது என்னுடைய அனுபவம். அதனால் சாப்பாடு சாப்பிடாம விரதம் இருக்கும் பொழுது நரைத்து விடுமா அப்படின்னா அது பயப்பட தேவையில்லை. ஒரு நாள், 2 நாள், 3 நாள் இல்லை 21 நாள் வாட்டர் விரதம் இது மாதிரிலாம் இருக்கிறவங்களுக்கு அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது, அது நல்லா தான் இருக்கும், பயப்பட தேவையில்லை. நான் இருந்தது போல் தொடர்ந்து சில காலங்கள் இருக்கிற மாதிரி இருக்கும்போது மட்டும்தான் அந்த வெப்பம் அதிகமாகும் போது இதெல்லாம் உடலில் மாற்றம் ஏற்படுது அப்படிங்கிறது என்னுடைய அனுபவம். எனவே பித்தம் உடல் தங்காத வகையில் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இள வயதிலேயே நரைமுடி வராது அப்படிங்கிறது என்னுடைய அனுபவம். இவர்கள் கேட்ட கேள்விக்கான பதில்.